Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், ஸ்பெஷலான rasi palangal எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்போ தான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நமது rasi palangalஐ நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எனவே இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விட்டு நம்ம சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு நான்காம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சாதனைகளை நீங்கள் படைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்க காரியங்களை வந்து சிறப்பாக நீங்கள் வேகமாக செய்து முடிக்க முடியும். துரிதமாக பணிகளை முடித்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை பெறக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க வியாபாரம் ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது அலுவலக பணிகளுக்காக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்காக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் உங்க காரியங்களை வந்து சிறப்பாக ஈடுபடுத்தி துரிதமாக உங்கள் காரியங்களை முடித்து சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்குங்க. பெரிய பெரிய விஷயங்களை, கடினமான விஷயங்களை கூட நீங்க கையில் எடுத்தா ரொம்ப சுலபமாக முடிப்பீங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய, மேலும் பொறாமைப்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. இந்த தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா வெளியூர் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுகூலம் உங்களுக்கு வேற லெவலில் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாருமே இன்னைக்கு தானாக விலகி சென்று விடுவாங்க. உங்க சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் மத்தியில உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. எனவே உறவினர்கள் வழியில கிடைக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாங்க. சின்ன சின்ன உபாதைகள் ஆரோக்கியத்துல இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க காரியங்கள் எதுவும் வந்து தாமதப்படுத்தாது. இன்றைய தினம் உங்க காரிய வெற்றிகள் வேற லெவல்ல இருக்கும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். உடன் பிறந்தவருடைய ஆதரவு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். குறிப்பாக உங்களது சகோதர சகோதரிகளுடைய ஆதரவின் மூலமாக நீங்கள் நிறைய காரியங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியுங்க.
நீங்கள் எதிர்பாராத நல்ல உதவிகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் உருவாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகளும் இன்னைக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக கடன் வாங்கினாலும் அந்த மாதிரி கடன்களை திருப்பி அடைக்கக்கூடிய சூழ்நிலை தான் நீங்கள் இருப்பீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக நிறைய போட்டிகள் இருக்குங்க. ஆனால் எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக அதை நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தன்னம்பிக்கை என்பது உங்க மனதில் வந்து ஒரு மந்திரம் போல செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் எப்படிலாம் பணத்தை வந்து சேவிங் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான திறமையை வந்து நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. அப்படி நீங்கள் மட்டும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து நிறைய பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். இந்த தினம் நீங்கள் வந்து எந்த காரியங்களில் ஈடுபடும் போது ஒரு டீம் ஒர்க்காக நீங்கள் வந்து ஈடுபடுறது நல்லது. குறிப்பாக உங்கள் டீமில் வந்து யூத் இளைஞர்களை வந்து அதிகமாக நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது, சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்கள் செயல்பாடுகளை சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களது அலுவலக பணிகளில் சக ஊழியர்களை வந்து எந்த காரணத்தை கொண்டு வந்து நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாதுங்க. சக ஊழியர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொல்லி அவர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான உறவை நீங்கள் பேணி பாதுகாப்பது ரொம்ப முக்கியங்கிறத மறந்துடக்கூடாது நண்பர்களே. நேரடியாக உங்களது சக ஊழியர்களுடன் நீங்கள் பேசுங்க. மன உளைச்சலுக்கு மற்றவங்க ஆளாகாமல் நீங்கள் கண்டிப்பாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக அலுவலக பணிகள் அழகாகும், உறவுகள் பலப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலர்களுடனான காதல் வாழ்க்கையில நீங்க அதிகமான இனிமையை பெறுவதற்கு சின்ன சின்ன பிக்னிக் இங்கே அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அப்படி நீங்க சின்ன சின்ன டூர் போறதன் மூலமாக காதல் வாழ்க்கையை வந்து பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க நண்பர்களே. இத்தனை நாள் கொஞ்சம் பிஸியாகவே இருந்திருப்பீங்க. அந்த வழக்கமான பிஸியான ஷெட்யூலுக்கு நடுவுலையும் இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக வந்து சேரும். அந்த மாதிரி ஓய்வு நேரத்துல நீங்க சிறப்பாக ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை வந்து நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான திட்டமிடலை மேற்கொண்டு ஓய்வு நேரத்தை நீங்க பெட்டராக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். குறிப்பாக பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். அதனால பழைய நினைவுகளை மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி அசை போட்டு உங்க வாழ்க்கை துணையுடன் அதை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களது காதல் அரும்பிய காலத்துல நடந்த நிகழ்ச்சிகள் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அதனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். முடிஞ்ச உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அவுட்டிங் போறதும் நல்லது நண்பர்களே. நல்ல ஆதரவு பெருகும். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சாமர்த்தியமா பேசுவீங்க. உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. அதை நீங்க பயன்படுத்தி நல்ல சாதகமான சூழ்நிலையை கூட நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு கெத்து காட்டக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் பண வருமானம் திருப்திகரமாக இருக்கும். புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களுடைய பேச்சு திறமை பயன்படுத்தி சுபகாரியங்களை கூட உங்களால் முடிக்க முடியும். எனவே அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் மிகப்பெரிய விஷயங்களை சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த நபராக காணப்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். துரிதமாக காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் 3ஆம் எண் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டுங்க. சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல உதவிகள் ஆதாயம் நிறைந்த நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் காரணமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் குறைபாடு ஏற்பட்டால் அதுல இருந்து பெருசாக நீங்கள் வந்து அலட்டிக்க தேவையில்லைங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. உபாதைகள் எல்லாம் தானாக நீங்கிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நோய்கள் நீங்கிவிடும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல உதவிகள் கிடைக்குங்க நண்பர்களே. கடன் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனதில் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். கடன் கொடுக்கல் வாங்கல இன்னைக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். நிறைய ஐடியாக்கள் அது தொடர்பாக உங்களுக்கு உருவாகலாம். நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்குங்க. அது எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.